எங்களோட நோக்கம் என்னென்னா கஸ்டமர்ஸை வந்து திருப்திப்படுத்துறது தான் எங்களோட நோக்கம். லோ ப்ரைஸில் கஸ்டமர் வார கஸ்டமரை எப்படி திருப்திப்படுத்தணுமோ அந்த மாதிரி திருப்திப்படுத்துகிற அளவுக்கு தான் எங்களோட ப்ரைஸ். அதே மாதிரி எங்களோட குவாலிட்டிஸும் அப்படி தான் இருக்கு. ஐயாயிரத்தி அறநூற்றம்பது ரூபா விற்கிற இது மூவாயிரத்தி எழுநூற்றம்பது ரூபாய்க்கு இந்த இதை கொடுக்குறோம் இப்போ.
இதெல்லாம் ஆயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு வந்திருக்கக்கூடிய டிஷர்ட், நல்ல பிளெயின் டிஷர்ட், நல்ல கலர்ல இப்படி நிறைய கலர்ஸ் இருக்கு. பாப்கார்ன் மாடல் டிஷர்ட் வந்து அடிச்ச விலை வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா மூவாயிரத்தி நானூற்றி ஐம்பது, ஆயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு வந்து கொடுக்குறாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ட்ரௌசர்ஸ் பார்த்தீங்கன்னு சொன்னா இப்போ லேட்டஸ்ட்டாக வந்திருக்கு. இன்றைக்கு தான் அன்லிமிட்டில் இதை வந்து உடைக்கிறாங்க, பேக்கிங் உடைக்கிறாங்க. சைனாலேருந்து வந்திருக்கு. வணக்கம் ManVaasanai சொந்தங்களே, நாங்கள் இன்று வருகை தந்திருக்கின்றோம் யாழ்ப்பாணம் தென்மராட்சி சாவகச்சேரி பஸ் தரிப்பிட நிலையத்திலிருந்து ஐநூறு மீட்டர் தூரத்தில் அமைந்திருக்கக்கூடிய அன்லிமிட்.
இது வந்து பிராண்டட் ட்ரௌசர்.
ஓகே,
இது வந்து நிபோவான்ட்டு நல்ல குவாலிட்டியான ட்ரௌசர். எல்லாமே டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டான கலர்ஸ். இதில் வந்து பதினஞ்சு கலர்ஸ் வரும் இந்த செட் ஒன்றுக்கு. இது வந்து Boss brand.
wow, super Boss brand. என்ன
Boss brand original number one original quality இது. இதெல்லாம் முன்னுக்கு பார்த்தீங்கன்னா நல்லா ஸ்லிம்மாக இருக்கும். ஸ்டிச் எல்லாம் வந்து ஒழுங்காக நீட்டாகவே இருக்கும். இது ஃபுல் கம்ஃபர்டபுள். இது கொடுத்தா
என்ன விலை இருக்குது?
ஆறாயிரத்தி எழுநூற்றம்பது ரூபா அது விற்கிற ட்ரௌசரில் ஒரிஜினல் விலை. நாலாயிரத்தி இருநூற்றம்பது ரூபாய்க்கு இந்த ஆஃபருக்காக போட்டிருக்கிறோம் நாங்கள். டூ தௌசண்ட் ருபீஸ் கஸ்டமருக்காக லெஸ் பண்ணி கொடுக்குறோம்.
லெஸ் பண்ணி கொடுக்குறீங்க.
இது original full cotton, hundred percent cotton wear.
Okay.
இது வந்து ப்ரைஸ் வந்து உங்களுக்கு இந்த மாதம் ஆஃபர் போட்டிருக்கிறோம் நாங்கள் two thousand six hundred and fifty. இது வந்து ஒரிஜினல் பிராண்டில் உள்ளது தான். இது உங்களுக்கு ஸ்பெஷல் ரேட்டாக ரெண்டாயிரத்தி அறநூற்றி ஐம்பது ரூபாய்க்கு போட்டு தருவோம். அதே மாதிரி நிறைய கலர்ஸ் தரலாம். அதில் எல்லா சைஸ்லேயும் எல்லா கலர்ஸும் இருக்குது. இதில் இது வந்து கார்கோ பேண்ட் அண்டு புதுசாக இன்ட்ரடியூஸ் ஆகிருக்கு.
ம்
பாய்ஸ் எல்லாம் நிறைய பேர் இது வந்து விரும்பி உடுப்பாங்க.
ம்
அட்ஜஸ்டபிள் சைஸ் இந்த இருக்கு. இது வந்து சைட்டில் பாக்கெட்ஸ் எல்லாம் அந்த மாதிரி நல்ல ஜெனுவினாக இருக்கும். கீழே வந்து இதிலே இலாஸ்டிக் வச்ச மாதிரியும் இருக்குது. அது இல்லாமல் இலாஸ்டிக் இல்லாத மாதிரியும் இதில் இருக்குது.
ஓகே. ஆ
இருபத்தெட்டு டு தேர்ட்டி ஃபோர்ட்டி டூ வரையும் இருக்குது அதில் சைஸ். அதே மாதிரி தான் சைனீஸ் டெனிமும் இருக்குது உங்கள்கிட்ட, இந்தியன் டெனிமும் இருக்குது. இந்த டெனிம் எடுத்துக்கொண்டா ஒரிஜினலாகவே வாஷ் பண்ணி வாரது. ஓ இதிலே வந்து நார்மலும் இருக்குது, நல்லதும் இருக்குது.
வாவ், super. ம்
இதிலே வந்து ஸ்ரீலங்காவில் அடிக்கிற டெனிமும் இருக்குது. அது வந்து ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா வரும்.
ம்
ஆறாயிரத்தி நானூற்றி ஐம்பது ரூபா விற்கிறது. ஃபிஃப்டி பர்சன்ட் ஆஃபர்ஸில் கொடுப்போம். இந்த ட்ரௌசர்ஸ் வந்து பொங்கல் விசேஷத்துக்காக நாங்கள் கொடுக்குறோம் நாலாயிரத்தி தொள்ளாயிரத்துக்கு. நிறைய கலர்ஸும் இருக்குது.
ரைட்.
டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டான கலர்கள் இருக்குது இதில். இந்த ஷர்ட் வந்து ஜீனஸ் ஷர்ட்ஸ்.
ம்
இது வந்து ஒரிஜினல் பிராண்ட் ஷர்ட்ஸ். இது வந்து குவாலிட்டி எல்லாம் வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் ரொம்ப ஒன்னாகவே இருக்கும் பிராண்டட்.
இது வந்து மீடியம்ல இருந்து ஃபோர் எக்ஸ்எல் வரையும் எங்கள்கிட்ட சைஸ் தரலாம்.
ம்
இதில் வந்து லாங் ஸ்லீவ், ஷார்ட் ஸ்லீவ் எல்லாமே பார்ட்டிஸ் வேர்க்கெல்லாம் கொடுக்கக்கூடிய மாதிரி டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டான மெட்டீரியல்ஸ் எல்லாம். இதில் எங்கள்கிட்ட நிறைய கலர்ஸ், நிறைய வெரைட்டிஸ் இருக்குது.
ம்
தனியாக ஒயிட் வேணும்னாலும் உங்களுக்கு தனியாக ஒயிட் தரலாம். நிறைய பேர் வந்து என்ன செய்வாங்கன்னா சைடு ஓப்பன் வச்சு ஒயிட் ஷர்ட் கேட்பாங்க.
ம்
அதில் வந்து இந்த பிராண்டில் வந்து லினல் மெட்டீரியல், ஒரிஜினல் லினன். இது ஃபிஃப்டீன் பர்சன்ட் டிஸ்கவுண்ட் பண்ணி கொடுப்போம். இதில் இந்த ப்ரைஸ்லேருந்து அடித்த விலையிலேருந்து கம்பெனி கம்பெனி ப்ரைஸ் இதானது.
அடிச்ச விலையிலிருந்து ஃபிஃப்டீன் பர்சன்டேஜ்.
நான் அவங்களோட டேங்கில் வந்து உங்களுக்கு விளங்கும்.
ம்
இந்த அருகே அவங்களோட பிராண்டட்லேயே வார ப்ரைஸ் இது. இந்த பாருங்கள், இதிலேருந்து ஃபிஃப்டீன் பர்சன்ட் நாங்கள் வந்து டிஸ்கவுண்ட் பண்ணி கொடுப்போம் ஸ்பெஷலாக.
யா யா ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது அன்லிமிட்டோடைய ஹிட்ஸுக்குரிய ட்ரெஸ்ஸஸ் வந்து நல்ல கலெக்ஷன்ஸ் எல்லாம் இங்கே இருக்குது.
இந்த பார்ட்டி ஃப்ராக் வந்து இது வந்து இந்தியன் பிராண்டட். பதினெட்டு பத்தொம்பது வயசு வரையும் இந்த பார்ட்டி ஃப்ராக் இருக்குது. இது நாங்கள் இப்போ ஒரு சின்ன ஒரு ஆஃபர் ஒன்று கொடுத்துருக்கிறோம் பொங்கல் விசேஷத்துக்காக. இதில் வேண்டிய சைஸ் உங்களுக்கு சாதாரணமாக பிறந்து ஒரு ஒன் இயர் பர்த்டேயிலிருந்து ஒரு பதினஞ்சு வயசு பர்த்டே வரைக்கும் இது இந்த பிராண்டட்ல எல்லா சைஸுமே இருக்குது எங்கள்கிட்ட.
ஆஹா ம் இப்போ ஒவ்வொரு சைஸுக்குரிய கலர்ஸும் வந்து இல்லை காட்டுறீங்க என்ன?
ஓ ஓ ஃபுல்லாகவே இருக்குது. இது வந்து டிஸ்பிளே தான்.
ம் ம்
இது எங்கள்கிட்ட ஸ்டாக்கில் நிறையா பேக்கிங்கில் இருக்குது. அவங்களுக்கு வேண்டிய மாதிரி ஒரே கலர்ஸில் மூணு வேணுமா நாலு வேணுமா வேண்டிய மாதிரி கொடுக்கலும் அதில்.
ஓகே,
இது வந்து parties wear section, hundred percent cotton item, baby range ஃபுல்லாகவே இருக்குது. இப்போ இது ஒரு ஃபங்க்ஷனுக்கெல்லாம் போடலாம்.
ஃபங்க்ஷனுக்கெல்லாம் போடலாமே என்ன?
ஒரு செவன் ஹண்ட்ரட் அண்ட் ஃபிஃப்டிக்கு மாதிரி தரையலாம் இதெல்லாம்.
ஆ, செவன் ஃபிஃப்டி ருபீஸா?
ஓ செவன் ஃபிஃப்டிக்கு தரலாம் இதெல்லாம்.
ஆனால் அடித்தது வந்து ஆயிரத்தி இருநூற்றி எழுபத்தஞ்சு ரூபா.
ஓ ஆஃபர் போட்டிருக்கிற சுற்றி நாங்கள் செவன் ஃபிஃப்டிக்கு கொடுப்போம்.
நீங்கள்
இந்த மாதிரி ஒவ்வொன்றும் ஒவ்வொரு ரேஞ்சிலையும் ஒவ்வொரு ப்ரைஸ்லையும் இருக்குது. இந்த ஐட்டம் வந்து எங்களுக்கு வந்து சாதாரணமாக ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ்லேருந்து டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட் வரையும் எங்கள்கிட்ட வாட்சஸ் இருக்குது.
ம் ம்
எல்லாம் ஒவ்வொரு குவாலிட்டிஸ்க்கு ஏற்ற மாதிரி ஒவ்வொரு ஐட்டங்கள் இருக்குது. இந்த பிராண்ட் வந்து நீங்கள் ஸ்ரீலங்காவில் எல்லாட்டையும் ஏதாவது டேமேஜோ ஏதோ ஒரு ஃபோல்டுன்னு வந்தால் வேறு கண்ட்ரிலையும் உங்களை மாற்றிக்கொள்ளலாம். இதெல்லாம் வந்து காஸ்ட்லியான ஒரிஜினல் இதுதான் பிராண்ட் நோவா பேஷண்ட்டு. இதெல்லாம் வந்து வேண்டிய நாட்டில் உங்களுக்கு ஏதாவது ஒரு இதுண்டா மாற்றிக்கொள்ள வேணும். நாங்களும் இதுக்கு ஒன் இயர் வாரண்டி கொடுக்குறோம். இது வந்து எயிட் தௌசண்ட்லேருந்து தேர்ட்டி ஃபைவ் தௌசண்ட் வரையும் அதில் வாட்சஸ் இருக்குது. இது கிட்டத்தட்ட பார்க்கும்போது ரெண்டும் ஒரு அமைப்பில் தான் இருக்கிறோம். ஆனால் இது வந்து ஒன் இயர் வாரண்டி சாமான்.
ம்
இது வந்து ஃபைவ் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரடு கிட்ட வரும். இது உங்களுக்கு தௌசண்ட் டூ ஹண்ட்ரடுக்கு தரலாம்.
ஓ பார்க்கும்போது இது இதுக்கும் இதுக்கும் பிராண்டட் தான் வித்தியாசம்.
ஆ ஆ தரமான பாட்டாஸ் எல்லாம் இருக்குது, லேடிஸுக்குரிய பாட்டாஸ் இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதெல்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க. இன்றைக்கு வந்து சாவகச்சேரி அன்லிமிட் தரமான ஒரு டெக்ஸ்டைல்ஸ் அன்லிமிட்டில் எல்லாமே இருக்குது, பார்த்துருப்பீங்க.
நாங்கள் குறுகிய காலத்தில் இதை ஸ்டார்ட் பண்ணி பாரி ஒரு கஸ்டமர் பேசிக்கில் நாங்கள் இப்போதைக்கு இருந்து கொண்டிருக்கிறோம். தொடர்ந்து எங்கள்கிட்ட ஒரு பையனை ஃபர்ஸ்ட் டைம் வந்துட்டாங்கன்னா கண்டினியூவாகவே வந்துட்டு இருக்கிறாங்க. அதுதான் எங்களுக்கு பெரிய சக்ஸஸ்.
ஓகே, நன்றி. உங்களை சந்திச்சது உங்களை சந்திச்சதுல மகிழ்ச்சி. தொடர்ந்து நாங்கள் பயணிக்கலாம்.
எங்களோட ஃபோன் கண்டக்ட் நம்பர் வந்து சைபர் எழுபத்தி ஏழு இருபத்தஞ்சி நாற்பத்தி நாலு எழுநூற்றி இருபத்தி ரெண்டு. இதுதான் என் கண்டக்ட் நம்பர்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், நிறைய நண்பர்களுக்கு பகிர்ந்து கொள்ளுங்கள். மறக்காம எங்களோட ManVaasanai channel வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு காணொலியோடு சந்திக்கலாம். வணக்கம்.